ஐயா வணக்கம். எது சம்மந்தமாக உயர் திரு மாவட்ட ஆட்சியரை சந்திக்க வந்திருக்கீங்க?
அம்மா வணக்கம்மா. மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களுக்கு கையெடுத்து வணங்குறேன். நான் ஒரு மிகவும் ஏழ்மையானவம்மா. எனக்கு ரெண்டு குழந்தைகள்மா. பெரிய பையன் பிஇ முடிச்சுட்டு என்னோட தான்மா இருக்கான். ரெண்டாவது பையன் படுத்த படுக்கையாக இருக்காம்மா. அவனுக்கு ரொம்ப அதாவதுமா படுத்த படுக்கைனா ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்லைம்மா, இருபத்தி எட்டு வருஷமாக படுத்த படுக்கையில் இருக்காம்மா. என் மனைவி தான் ஊட்டி எடுத்து போடணுமா. உண்மையிலே சத்தியமாக சொல்கிறேம்மா, இந்த வாழ்க்கையில் வாழ்கிறதே வேஸ்ட்டாக தெரியுதும்மா. தயவு செய்து அருள் கூர்ந்து இந்த ஒரு இதை எனக்கு செஞ்சு விடுங்கம்மா. ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்துமா என்னுடைய கோரிக்கைம்மா வேற ஒன்றும்மா.
என்ன கோரிக்கை வைக்கிறீங்க அம்மாவுக்கு?
புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி வட்டம் ஆவணத்தாங்கோட்டை கிராமம் நூற்றி தொண்ணூற்றி மூணில் பத்து பத்தரை இயர்ஸும்மா. அந்த இடத்த எங்கள் அப்பா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் கிரயம் வாங்கியிருக்காரும்மா. எங்கள் பங்காளிகிட்டே கிரயம் வாங்கியிருக்காரும்மா. கிரயம் வாங்கினதுக்கு பிறகு அந்த சொத்து வந்து தரி தரிசுன்னு எடுத்துட்டாங்கம்மா. எண்பத்தி நாலில் யூடிஆரில் எடுத்துட்டாங்கம்மா. யூடிஆருக்கு பிறகு வந்துருச்சுன்னு சொல்லிவிட்டு எங்கள் அப்பா இருக்கிற பொழுது வயதான காலத்துலேயும் ரெண்டாயிரத்தி பதினாறில் கொண்டுக்கிட்டு வந்து மேல்முறையீடு பண்ணாங்கம்மா. அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினேழில் ரெண்டாயிரத்தி பதினேழில் பதினாறு பார் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்றுமா நம்பர் ஆகி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் பதினோராவது மாதம் மாவட்ட ஆட்சித்தலைவர் டிஆர்ஓ அம்மா வந்து செல்வி அம்மா வந்து உத்தரவு போட்டிருக்காங்கம்மா. அதை வந்து பழைய பட்டாதாரர் பெயரில் வைக்க சொல்லி கொடுத்துருக்காங்கம்மா. அதுக்கு பிறகு ரெண்டு வருஷமாக நானும் அலையாத நேரம் இல்லைம்மா. அலைஞ்சி அலைஞ்சி வந்து பார்த்துட்டு நான் கருணை மனு ஒரு மூணு முறை கொடுத்துருக்கேம்மா. முன்னாள் மாவட்ட ஆட்சித்தலைவரும் கொடுத்துருக்கேன், இப்போவும் கொடுத்துருக்கேம்மா. அவங்க டிஆர்ஓட்ட நம்ம கொடுத்து வர சொல்லி சொன்னாங்க. அறந்தாங்கி வட்டாட்சியரை பார்க்க சொன்னாங்க. அறந்தாங்கி வட்டாட்சியரை நான் அணுகிற பொழுது இது தரிசு இடமா இருக்கிறதுனால, புஞ்சை தரிசாக இருக்கிறதுனால இதில் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் அந்த ஃபைலை டிஆர்ஓட்டையே நீங்கள் இருந்து எடுத்து அதை நடைமுறைப்படுத்தி உத்தரவு வாங்கி மாவட்ட ஆட்சித்தலைவர் நேர்முக உதவியாளர் மூலமாக வச்சு உங்கள்கிட்டேருந்து உத்தரவு வாங்கி உங்கள்கிட்டேருந்து பட்டா வழங்கணும்னு சொல்கிறாங்கம்மா. இது சம்மந்தமாக நான் ரெண்டு வருஷமாக அலையிறேம்மா. என்னால் இது வந்து ஒரு பரிமாற்றம் பண்ண முடியாமல் இருக்குமா. ஆகவே எனக்கு அம்மா உத்தரவு வழங்கியிருக்காங்கம்மா. அந்த உத்தரவு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு உத்தரவுப்படி எனக்கு பழைய பட்டாதாரர் பெயர் நாச்சியப்ப செட்டியார் பேர்லேயே வைக்க சொல்லி சொல்லி உத்தரவு போட்டிருக்காங்கம்மா. அதே மாதிரி வைக்க சொல்லி சொல்லுங்கம்மா. உங்கள்கிட்ட பணிவான வணக்கமாக உங்கள் காலத்தொட்டு வணங்குறேன். வேற ஒன்றும் இல்லைம்மா. என்னால் வந்து நானும் என் மனைவியும் வாழ்வா சாவா இருபத்தி நாலு மணி நேரத்துலேயே நினைக்கிறதும்மா. எப்படியாவது தற்கொலை பண்ணிக்கலாம் இறந்துருவோம்னு நினைக்கிறது முடியலம்மா. எப்படி அம்மா திரும்பவும் உங்களை வற்புறுத்தி கேட்டுக்கிறேம்மா. எல்லாரும் நல்லவங்கம்மா, யாரையும் குறை சொல்லலம்மா. ஆனால் எல்லாரும் பழு அடிக்கடி மாறிடுறதுனால ஒன்றும் செய்ய முடியலம்மா. தயவு கூர்ந்து அருள் கூர்ந்து நீங்கள் நல்லாட்சி நடக்கிறதுல உங்களுடைய மாவட்டத்துடைய நிர்வாகத்தில் நல்ல முறையில் இருக்குமா. ஏழை எளியவர்கள் நிறைய பண்ணுறீங்க, சந்தோஷம்மா. இந்த உத்தரவையும் எனக்கு வந்து நல்ல முறையில் செஞ்சு கொடுங்கம்மா. உங்களை கையெடுத்து கும்பிட்டு வணங்கி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேம்மா. வணக்கம்மா.